அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஹூத் பாகம் பன்னெண்டு வசனம் இருபத்தி ஒன்பது. அன்றியும் என்னுடைய சமூகத்தாரே, இதற்காக நான் உங்களிடம் எப்பொருளையும் கூலியாக கேட்கவில்லை. என்னுடைய கூலி அல்லாஹ்விடமே தவிர உங்களிடம் இல்லை. விசுவாசம் கொண்டோரே, நான் விரட்டுபவனாகவும் இல்லை. நிச்சயமாக அவர்கள் தங்கள் இரட்சகனை கண்ணியத்துடன் சந்திக்கிறவர்களாவார். எனினும் நிச்சயமாக உங்களை அறியாதவர்களான சமூகத்தாராகவே நான் காண்கின்றேன். முப்பது. மேலும் என்னுடைய சமூகத்தாரே, விசுவாசம் கொண்டோரான கொண்டோரான அவர்களை நான் விரட்டிவிட்டால் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து எனக்கு உதவி செய்கிறவர் யார்? நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? முப்பத்தி ஒன்று. அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் என்னிடம் இருக்கின்றன இருக்கின்ற இருக்கின்றனவென்று நான் உங்களிடம் கூறவும் மாட்டேன். நான் மறைவானவற்றை அறியவும் மாட்டேன். நிச்சயமாக நான் ஒரு மலக்கு என்று கூற மாட்டேன். மேலும் எங்களுடைய கண்கள் இழிவாக காண்கின்றனவோ இழிவாக காண்கின்றனவே அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் யாதொரு நன்மையும் அளிக்கவே மாட்டான் என்று நான் கூறவும் மாட்டேன். அவர்களின் மனங்களில் மனங்களில் உள்ளதை உங்களை விட அல்லாஹுதான் மிக்க மிக அறிந்தவன். இதற்கு மாறாக நான் எதையும் கூறினால் நிச்சயமாக நான் அச்சமயமே அநியாயக்காரர்களில் உள்ளவன் ஆகிவிடுவேன் என்று என்றும் கூறினார். முப்பத்தி ரெண்டு. அதற்கவர்கள், நூஹே, நிச்சயமாக நீர் எங்களுடன் தர்க்கித்து விட்டீர், பின்னும் எங்களுடன் தர்க்கிப்பதை அதிகமாக்கி விட்டீர். ஆகவே நீர் உண்மையாளர்களில் உள்ளவராக இருந்தால் நீர் எங்களுக்கு வாக்களித்ததை எங்களிடம் கொண்டு வாரும் என்று கூறினார்கள். முப்பத்தி மூணு. அதற்கவர், அவ்வேதனையானதை உங்களிடம் கொண்டு வருபவன் அல்லாஹுதான். அதுவும் அவன் நாடினால் அதனை கொண்டு வந்து விடுவான். அவனை நீங்கள் இயலாம இயலாமையில் ஆக்கி விடுகின்ற விடுகின்றவர்களும் இயலாமையிலாக்கி விடுகின்றவர்களும் அல்லர் என்று கூறினார். முப்பத்தி நாலு. நான் உங்களுக்கு நல்லுபதேசம் செய்ய நாடினாலும் அல்லாஹ் உங்களை வழிகேட்டிலேயே விட்டுவிட வேண்டுமென்று அவன் நாடி இருந்தால் என்னுடைய நல்லுபதேசம் உங்களுக்கு யாதொரு பயனும் அளிக்காது. அவன்தான் உங்களுடைய இரட்சகன். மறுமையில் அவன் பக்கமே நீங்கள் மீண்டு கொண்டு வர வரப்படுவீர்கள் என்று கூறினார். முப்பத்தி அஞ்சு. அல்லது அவர் இதனை கற்பனை செய்து விட்டார் என்று அவர்கள் கூறுகின்றனரா? நான் அதனை கற்பனை செய்திருந்தால் குற்றம் என் மீதே சாரும். நீங்கள் செய்யும் குற்றங்களிலிருந்து நான் நீங்கியவனாவேன் என்று நபியே நீர் கூறுவீராக. முப்பத்தி ஆறு. மேலும் நிச்சயமாக அது முன்னர் விசுவாசம் கொண்டவர்களை தவிர இனி உம்முடைய சமூகத்தாரில் ஒருவரும் நிச்சயமாக விசுவாசம் கொள்ளவே மாட்டார்கள். ஆதலால் அவர்கள் செய்து கொண்டிருப்பதை பற்றி நீர் கவலைப்படாதீர் என்று நபி நூஹுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது. முப்பத்தி ஏழு. மேலும் நம்முடைய கண்கள் முன்பாகவே நம்முடைய அறிவிப்பின்படி ஒரு கப்பலை நீ முப்பத்தி ஏழு மேலும் நம்முடைய கண்கள் முன்பாகவே நம்முடைய அறிவிப்பின்படி ஒரு கப்பலை நீர் செய்யும். அக்கிரமம் செய்தவர்களை பற்றி நீர் அக்கிரமம் செய்தவர்களை பற்றி இனி நீர் என்னுடன் பரிந்து பேசாதீர். நிச்சயமாக அவர்கள் பெரு வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது என்றும் அறிவிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அல்லாஹ் வந்து ஒரு கப்பலை செய்ய சொல்கிறான். அதில் வந்து அவன் கண்ணு முன்னாடியே ஒரு கப்பலை செய்யுங்கன்ற வரைக்கும் இன்றைக்கி நம்ம படிச்சிருக்கோம். இந்த ஒரு அத்தாட்சி நம்ம காலத்திலே நடந்திருக்கு பாருங்க. பெரும் வெள்ளம் வந்து எங்கே வந்திருக்கு? துபாயில் வந்திருக்கு. அல்லாஹ் நாடினா எப்படிப்பட்ட வெள்ளத்தை வேணாலும் கொண்டு வந்து விட்டு அல்லாஹ் அழிச்சிருவான். அல்லாஹ்க்கு ஒரு நிமிஷம் செய்யின்னு செ ஆணை என்ன சொல்கிறது ஆகுகன்னாலே அது ஆயிடும், அவ்வளோதான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. யாரெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ அவரின் ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வைப்பானாக. எல்லாம் இந்த நபிமார்களுக்கு இந் இந்த நாட்களில் அவங்க அவங்க உன்னோட உன்னுடைய உதவியை தேடிட்டு இருந்துருங்க எல்லாம். அந்த மாதிரி உன்னுடைய உதவிக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் ரஹ்மானே. உன்னுடைய உதவியை கொண்டு எல்லாம் உன்னுடைய அருளை கொண்டு எங்களை பாலஸ்தீனம் எங்களுடைய பாலஸ்தீனத்தை மீட்டு கொடுத்துறியா அல்லா, பைத்துல் முகத்தஸை மீட்டு கொடுத்துறியா அல்லா. அந்த மக்களுக்கு எல்லாம் நல்ல வழியை க நல்ல நல்ல கஷ்டங்களை போக்கி எல்லா நலவுகளையும் இழந்ததை விட சிறந்ததை அத்தனையும் கொடுத்து அனைத்து வெற்றியும் கொடுத்து விடியா அல்லா. மூசா நபிக்கு கொடுத்த வெற்றி மாதிரி அல்லாஹ் பலஸ்தீன மக்களுக்கும் அனைத்து நல்ல வெற்றியை கொடுத்துறியா அல்லா.
உ- உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்துடுறியா ரஹ்மானே. அநியாயக்கார சமூகத்தாருக்கு எங்களை சோதனையாக ஆக்கிவிடாதே அல்லாஹ். உன் அருளை கொண்டு எங்களுக்கு வெற்றியாக்கி விடியா அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கூடிய அல்லாஹ். எங்கள் தொழிலை வெற்றியாக்கி வை அல்லாஹ். எங்கள் கடன்கள் எல்லாம் அடைத்து கூடிய அல்லாஹ். அனைத்து நலவுகளும் லேசான முறையில் கூடிய அல்லாஹ். இந்த சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளிய அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.